கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர் என்று எசேக்கியா ராஜா பாடுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே ஒரு விதமான கசப்பு சூழ்ந்திருக்கிறது. கசப்பு எதனால வருகிறது பாருங்க. ஐயோ, எனக்கு இன்னும் இந்த லோன் எப்ப முடியும்னு இருக்கு, இந்த லோன் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா என் வாழ்க்கையில நிம்மதி, அதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியே வரும். இந்த ஹவுசிங் லோன் எப்ப முடியும், இந்த கார் லோன் எப்ப முடியும், இப்படி சிலர் லோன் எப்ப முடியும் எனக்கு நிம்மதி வரும்னு சொல்லி காத்து கொண்டிருப்பார்கள். சிலர் நினைப்பார்கள், இந்த வியாதி எப்ப என்னை விட்டு போகும், இன்னும் ஒரு மாசம் மருந்து எடுத்துட்டா இந்த வியாதி நீங்கி விடுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். இப்படி எப்ப இந்த பிரச்சனை முடியும், எப்போ இது முடிவுக்கு வரும், எனக்கு அப்புறம்தான் சமாதானம், எனக்கு அப்புறம்தான் சந்தோஷம், எனக்கு அப்புறம்தான் நிம்மதி என்று நினைத்து கொண்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில அது ஒரு முடிவுக்கு வராமல் தொடர்கிறது என்று திரும்பவும் கேள்விப்படும் பொழுதோ, இல்ல திரும்ப அடுத்த வேற ஏதாவது ஒரு காரியத்துல நீங்க கமிட் ஆகும் பொழுது உங்களுக்கு மிகுந்த ஒரு கசப்பு வாழ்க்கையில வந்து விடுகிறது. அப்படிதான் இங்க எசேக்கியா ராஜா அவர் வியாதி படுக்கையில இருக்கிறார். எப்ப இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும், நான் இதுல இருந்து சுகமாகி எழும்ப மாட்டேனா என்று பார்த்து கொண்டு இருக்கிற அந்த நேரத்துல ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக ஒரு வார்த்தை வருகிறது. உன் வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்து, நீ மரிக்க போகிறாய். அந்த வார்த்தையை கேள்விப்பட்டதும் அவருடைய வாழ்க்கை மிகவும் கசந்து போய் ஆத்துமா படுகுழியிலே பாதாளத்திலே இறங்கிவிட்டது என்று இங்கே எசேக்கியா பாடுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆனால் அந்த எசேக்கியாவின் கசப்பையும் தேவன் மாற்றி போட்டு அவனுடைய ஆத்துமாவிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிட்டதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஆத்துமாவிலே ஒருவித கசப்பு உண்டாகிறது. அது மட்டும் இல்லாமல் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும் என்று இருக்கிறது. இந்த இருதய கசப்பு என்று சொல்லும் பொழுது அது நாமாகவே நாம் நம்முடைய இருதயத்திலே பல காரியங்களை சிந்தித்து பல காரியங்களை யோசித்து பலர் மேல் இருக்கிற கோபம், பலர் மேல் இருக்கிற பகை, இது நிமித்தம் நம்முடைய இருதயம் கசப்படைந்து விடுகிறது. ஆனா எப்படிப்பட்ட கசப்பா இருந்தாலும், இருதய கசப்போ மன கசப்பு, ஆத்துமாவிலே கசப்பு, எப்படிப்பட்ட கசப்புனாலும் அவற்றிலிருந்து விடுதலை கொடுக்க தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இங்கே எசேக்கியா பாடுகிறார், என் தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். அடுத்த வசனத்துல பார்க்கும் பொழுது, பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது, குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பதில்லை என்று இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, வாழ்க்கையிலே கசப்பு சூழ்கிற பொழுது, இருதயம் கசப்பு, ஆத்துமா கசப்படையும் பொழுது நாம் தேவனை துதிக்காமல் ஒரு வித குழியிலே இறங்கி விடுகிறோம். நம்முடைய இருதயம், ஆத்துமா ஒரு குழியில் இறங்கி விடுகிறது. இந்த கசப்பு மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், உன் இருதய கசப்பு மற்றவர்கள் அதை கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். ஆனா நமக்கு தெரியும் நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட கசப்பை கடந்து போய் கொண்டிருக்கிறது என்று. இந்த கசப்பின் நிமித்தம் நாம் தேவனை துதிக்க முடியாமல், தேவனை ஆராதிக்க முடியாமல், ஜெபிக்க முடியாமல், வசனத்தை தியானிக்க முடியாத நிலைமையிலே நீங்கள் காணப்படுகிறீர்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. ஆத்துமா குழியில் இறங்கினவர்களாய் கசப்படைந்து போய் காணப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற தேவன் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை நோக்கி பிரயாணப்பட்டு போகையில் அங்கே மாரா என்ற இடத்திற்கு வந்த பொழுது, கண்டிப்பாக எங்களுக்கு தேவை என்று இருக்கிற தண்ணீர், தண்ணீரை குடிச்சு பாக்குறாங்க. மிக கசப்பான நீராய் இருந்தது. அந்த தண்ணீரை, கசந்த நீரை, ஆண்டவரே எங்களுக்கு இப்படி இருக்கிறதே, இந்த நீரை நாங்க எப்படி குடிப்போம் என்று மோசே தேவனை நோக்கி பார்த்த பொழுது ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லுகிறார், அங்கே ஒரு மரத்தை காண்பித்து அந்த மர கிளையை வெட்டி அந்த தண்ணீர்ல போடு என்று. மோசே அந்த கிளையை வெட்டி போட்டதும் அந்த நீர் மதுரமாய் மாறிவிட்டது. ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கசப்பு இருக்கிறது? நீங்க தேவனை நோக்கி பாருங்கள். கசப்பின் நிமித்தம் துதிக்காமல் மௌனத்தில் இறங்குகிறவர்களைப் போல, இருதய கசப்பின் நிமித்தம் ஆத்துமா படுகொலியில் இறங்குகிறவர்களை போல காணப்படுகிறீர்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்க. துதிக்கதான் செய்யணும். நம்ம அவரை நோக்கி முறையிடணும். ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க என்று. நிச்சயமாய் எசேக்கியாவின் கசப்பை மாற்றி அவனுக்கு பதினைந்து ஆண்டு திரும்பவும் கூட்டி கொடுத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையை கசப்பை மாற்றி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து கசந்து போன உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக மதுரமாய் மாற்ற தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். God bless you.